வணக்கம். இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் சில கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் புயலின் போது, கனமழையின் போது சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஒரு தவறான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அது உண்மைக்கு புறமானது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கண்ட பொழுது பல்வேறு புயலை கண்ட ஆட்சி AIADMK ஆட்சி. தானே புயல், வர்தா புயல், கஜா புயல் என்று பல புயலை கண்டு உடனுக்குடன் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு புயல் வேகத்தில் புயலினுடைய அடிச்சுவடு இல்லாமல் சிறப்பாக பணியாற்றிய அரசு AIADMK அரசு. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக்ஜாம் புயல் வந்தது. அந்த புயலின் போது கனமழை பொழிந்தது சென்னை மாநகரத்தில். அதில் கொளத்தூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட காவல் நிலையம் முன்பு இடுப்பளவு தண்ணீர் ஒரு வாரமாக நின்றது. அதே போல கொளத்தூர் சட்டமன்ற அலுவலகத்தின் முன்பு இடுப்பளவு தண்ணீர் ஒரு வாரமாக நின்றது. அதையெல்லாம் கண்டுகொள்ளாத முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஒன்றுமே தெரியாத போல AIADMK ஆட்சியில் புயல் காலத்தில் கனமழை காலத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு தவறான கருத்தை இன்னை வெளிப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய ஆட்சியை விற்பதற்கு இவருக்கு தகுதி இல்லை. ஒரு பெண்மணி மிக்ஜாம் புயலில் ஏற்பட்ட வெள்ளத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். அவர் அவருடைய வீட்டுக்கு அருகில் தண்ணீர் நிற்கின்ற பொழுது, நடந்து செல்கின்ற பொழுது அந்த பெண்மணி சொன்ன கருத்து, ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டுட்டாரு, ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டுட்டார் என்று அந்த பெண்மணி சொன்ன அந்த அற்புதமான வார்த்தை எல்லா வலைதளங்களிலும் பரவியது. அது கூட தெரியாத முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, அண்மையில் திரு ஸ்டாலின் அவர்கள் சென்னை மாநகரத்தில் பெய்த மழை நீர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அகற்றப்பட்டதாக தம்பட்டம் அடித்துக் கொண்டார். அதோடு தமிழகத்தில் புயலின் காரணமாக எவ்வளவு மழை பெய்தாலும் அதை சரி செய்ய நாங்கள் தயாரா இருக்கும் என்று சொன்னார். ஆனால் அண்மையில் பெய்த புயலின் காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டு பல்வேறு நகரங்களில் மக்கள் சிரமப்படுகின்ற காட்சியை இன்றைய முதலமைச்சர் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். மக்களுடைய கொந்தளிப்பையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் விடியா திமுக ஆட்சியினுடைய சாதனை என்று நாம் மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். பெஞ்சல் புயலால் Tamil Nadu முழுவதும் பரவலாக மழை பொழிந்தது. குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்கள். இந்த மாவட்டங்களில் புயலால் மிக கனமழை பொழியும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடப்பட்டது. ஆனால் விடியா திமுக அரசு இந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் பெய்த கனமழையால் இந்த ஐந்து மாவட்ட மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முழு பொறுப்பு திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் தான். இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்த உடனே இந்த ஐந்து மாவட்ட மக்களுக்கும் முறையாக முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. சாத்தனூர் அணையில் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே நூற்றி பத்து அடி அளவு தண்ணீர் நீர்மட்டம் இருந்தது. பிறகு படிப்படியாக நீர் வந்து கொண்டிருந்தது சாத்தனூர் அணைக்கு. அப்பொழுது சிறிது சிறிதாக அணையிலிருந்து தண்ணீரை திறக்கப்பட்டிருந்தால் வெள்ள பாதிப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு தேதி இரண்டாம் தேதி அதிகாலை சுமார் ரெண்டு நாற்பத்தைந்து மணி அளவில் அணையிலிருந்து நீர் திறக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதிகாலை மூன்று மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி திடீரென்று திறக்கப்பட்ட காரணத்தினால் கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் இந்த மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதியில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இந்த மழை வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக விழுப்புரம் நகரத்தில் தென்பெண்ணை ஆற்றினுடைய நீர் நகரத்தை சூழ்ந்து குடியிருப்புக்குள் புகுந்து மக்கள் வெளி வர முடியாத அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதேபோல் கடலூர் மாவட்டத்திலும் அந்த நகரத்தில் இந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய நீர் குடியிருப்பு பகுதியில் புகுந்த காரணத்தினால் அவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இதற்கு முழு பொறுப்பு திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் தான் ஏற்க வேண்டும். திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம், திரு ஸ்டாலின் அவர்களும் குறிப்பிட்டார்கள், புயலால் எவ்வளவு மழை பொழிந்தாலும் அதை சரியான முறையிலே கையாளப்படும் என்று தெரிவித்தார்கள். நாங்கள் சரியாக சமாளிப்போம் என்று தெரிவித்தார்கள். இதை நம்பி மக்கள் ஏமாந்து விட்டார்கள். சென்னை மாநகரத்தை சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். சென்னை மாநகரத்தில் கூட அதிக கனமழை பொழியவில்லை. சுமார் ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழைதான் பொழிந்தது. அது இயல்பாக பொழிகின்ற பெய்கின்ற மழை பொழிவுதான். ஒரு ஏழு எட்டு மணி நேரத்தில் அந்த தண்ணீர் வடிந்துவிடும். முதலமைச்சர் அவர்கள் பேட்டி கொடுக்கின்ற பொழுது சென்னை மாநகரத்தில் விரைந்து வேகமாக செயல்பட்ட காரணத்தினால் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் நாங்கள் வடித்து விட்டோம் என்று தமட்டம் அடித்தார். இரண்டே நாட்களில் பெஞ்சல் புயலால் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட ஐந்து மாவட்டங்களில் கனமழை பொழிந்த காரணத்தினால், அதற்கு எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மக்கள் கடுமையான துன்பத்திற்கு ஆளானார்கள். ரெட் அலர்ட் கொடுத்த உடனேயே அந்தந்த மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் புகுந்தால் அவர்களுக்கு தேவையான முதற்கட்ட உதவிகள், குடிநீர் வசதி, உணவு வசதி, தங்கும் வசதி, இதெல்லாம் செய்து கொடுப்பு அரசுடைய கடமை. அதை கூட இந்த அரசு செய்து கொடுக்கவில்லை. அதனால்தான் மக்கள் கொதித்து போய் அமைச்சர்களை மறித்து இவ்வளவு பிரச்சனைக்கு உள்ளாக்கி என்பதை தொலைக்காட்சியின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் பார்த்தோம். ஆகவே இந்த அரசினுடைய அலட்சியின் காரணமாகத்தான் இந்த கனமழையால் மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்ட ஏழு பாலங்கள் உடைந்துள்ளதாக ஒரு தவறான பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அது உண்மையல்ல, தவறான செய்தி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள் எல்லாம் உறுதியாக தரமாக மக்கள் பயன்பாட்டில் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்டு திறக்கப்பட்ட அந்த பாலம் தொண்ணூறு நாட்களில் தென்பெண்ணை ஆற்றில் வந்த வெள்ளை நீரில் அடித்துச் செல்லப்பட்டதுதான் அதிர்ச்சியான தகவல். அதற்கு காரணம், சாத்தனூர் அணையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் அடி தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்து விடப்பட்டது. அதற்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கழித்து இப்பொழுதுதான் தென்பெண்ணை ஆற்றில் இவ்வளவு நீர் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு பாலம் கட்டுகின்ற பொழுது அதற்கு ஏற்ற வடிவமைப்பு செய்ய வேண்டும். அதற்கு முன்பு தென்பெண்ணை ஆற்றில் எவ்வளவு நீர் சென்றுள்ளது என்ற ஆய்வை மேற்கொண்டு அதற்கு ஏற்றவாறு பாலத்தினுடைய வடிவமைப்பு அமைக்கப்பட்டு பாலம் கட்டப்பட்டிருந்தால் இன்றைக்கு தினம் இந்த பாலம் சேதமடைந்திருக்கின்றது. மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடி வீணாயிருக்கிறது. அதுக்கு முழு பொறுப்பு இந்த அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவுதான் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன். என்றால் ஒரு அரசாங்கம் மக்களுடைய வரிப்பணத்தை செலவழிக்கின்ற பொழுது உன்னிப்பாக ஆய்வு செய்து அது சரியான முறையிலே திட்டமிட்டு செயல்படுத்தியிருந்தால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதுக்கு முழு பொறுப்பு இந்த ஆட்சியுடைய அலட்சியத்தால் இன்றைய தினம் மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடி வீணடிக்கப்பட்டிருக்கின்றது. திராவிட மாடல் ஆட்சி என்று அவ்வப்போது இன்றைய முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். கடந்த நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுக்கு என்ன நன்மை செய்யலாம் என்று மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இந்த நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் பார்ப்பது லஞ்ச லாவண்யங்கள். அனைத்து துறைகளிலும் லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இது முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை இந்த ஆட்சியில் பார்க்க முடிகிறது. மக்களுக்கு திட்டங்கள் எதுவும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த திட்டங்களை கூட முழுமையாக இன்னும் திறக்க வரமில்லாமல் இருக்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. குறிப்பா சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தலைவாச பகுதியில் கால்நடை பூங்கா பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டு இரண்டரை ஆண்டு காலம் திறப்பு விழா காணாமல் மூடி மூடு விழா செய்திருக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. கள்ளச்சாராய வழக்கு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வழக்கு நேர்மையாக நியாயமாக நடைபெற வேண்டும் என்றால் சிபிஐ விசாரித்தால்தான் மக்களுக்கு நியாயம் கிடைக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் சிபிஐ விசாரிப்பதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை? இதில் அச்சம் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? நாட்டு மக்கள் உண்மையை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்பட்டு அப்பாவி ஏழை மக்களுக்கு நியாயம் கிடைக்க இந்த அரசு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். ஆலந்தூர் கண்டோன்மெண்ட் பகுதி பல்லாவரம் பதிமூணாவது வார்டு பகுதியில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து அந்த தண்ணீரை குடித்ததால் அப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் மூன்று பேர் இறந்துள்ளனர். செய்தி அதிர்ச்சி அளிக்கின்றது. ஒரு அரசு பாதுகாப்பான குடிநீர் வழங்குவது கடமை. அதை கூட இந்த அரசு கொடுக்க முடியாது, வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. அதோடு பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க சென்ற அமைச்சர் அந்த பிரச்சனையுடைய ஆழம் தெரியாமல் கருத்து தெரிவிப்பது அதிர்ச்சி வேதனையும் அளிக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது.